வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோக்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் ஒரு ஆட்டோ சேல்ஸ்லாம் விற்பனைக்காக நிற்கு. இந்த ஆட்டோக்கள் எல்லாம் கிளீன் ஸ்ரீலங்காவுக்குள்ளே அடங்குது. அதாவது கிளீன் ஸ்ரீலங்கா என்ற ஒரு திட்டத்தில் இதுகளெல்லாம் பாஸ் ஆகின ஆட்டோக்கள்லாம். ஏனென்றால் எல்லாம் கொம்பனி வளங்களோடு தான் இங்கே நிற்கிற ஆட்டோக்கள் எல்லாம் நிற்கு. சில ஆட்டோக்கள் ஸ்டிக்கர் மட்டும் அடிச்சிருக்கு. அது வேணுமென்னா அதில் கடையில் வச்சு உரிச்சு விடலாம். உங்களுக்கு வேறு எது போலீஸ் பிரச்சனை வராது. ஏனென்றால் எல்லாம் கிளீன் ஸ்ரீலங்கான்ற ஆட்டோக்கள் எந்த ஒரு மோடிஃபிகேஷனும் செய்யப்படையில்லை. மேலதிக எந்த ஒரு பார்ட்ஸும் பூட்டப்படையில்லை. அதாவது பிளேட்டிங் வேலைகள் தான் கூட காட்ட சொல்லியிருக்கணும். அந்த பிளேட்டிங் வேலை எதுவுமே இந்த ஆட்டோக்களில் இல்லை. இந்த ஒரிஜினல் கம்பெனி வளங்களோட நிற்கிற இந்த ஆட்டோக்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் எங்கே விற்பனைக்காக நிற்கு, என்ன விலை, எவ்வளோ லீசிங் போடலாம், எத்தனையாவது ஓனர், எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்ற எல்லாத்தையும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஓனர்ட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போட்டிருக்கிறேன். இந்த டிவிஎஸை பார்ப்போம். பை நம்பர் இது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு உற்பத்தி ஆண்டு. ஒரிஜினல் கம்பெனி வளங்களோடயே இருக்குது. அதாவது உங்களுக்கு இப்போ க்ளீன் ஸ்ரீலங்காவில் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது எந்த ஒரு சோதனையும் இல்லை. மேலதிகமான ஸ்டிக்கர் இது மட்டும் இருக்குது. அது வேண்டாம் உங்களை பொறுத்தது. மற்றது எந்த ஒரு ஆடம்பரமான மேலதிகமான ஒரு சோதனையிலும் இல்லை. எப்படி இப்போ க்ளீன் ஸ்ரீலங்காவில் ஓட வேண்டி வரும் ஆட்டோ அதே மாதிரியே இருக்குது பாருங்கள். ஒரிஜினல் ரிம்முகள், ஒரிஜினல் பெயிண்ட், என்ன உள் உள்ளுக்கு ஒரு இதுவும் இல்லை. சோதனைகள் பாக்ஸுகள் இதுகள் இல்லை. என்ன இப்போ அதைத்தான் முதல் பார்ப்பினோம். எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. இந்த டிவிஎஸ் வந்து இப்போதைய சட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இது ஒரு ஆடம்பரமான வேலையிலும் இல்லை, க்ளீனான முறையில் இருக்குது. இதை வந்து ஒரு குறைஞ்ச விலைக்கு தான் எடுக்கலாம். லீசிங் வசதிகளும் இங்கே கடையில் செய்தருவினம். எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து எண்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஆனால் ஒரிஜினல் கிலோமீட்டர் மைலேஜ் தான், ஒரிஜினல் மீட்டர் தான் இருக்குது. எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. அதாவது ஒரு ஆட்டோ எப்படி கம்பெனியால் வருமோ அதே மாதிரியே இருக்குது. நீட்டான முறையில் குச்சியில இருந்து ஒரிஜினல் வளங்களோடய இருக்குது. ரிம்முகள் பாருங்கள். இந்த டிவிஎஸ் கிங் ஆட்டோ வந்து ஒரிஜினல் வளத்தோடு இருக்கிறபடியே உங்களுக்கு எந்த ஒரு போலீஸ் கரைச்சலும் இருக்காது. நீட்டாக தான் இருக்குது. இதுக்கு ஓனர் சொல்கிற விலை எட்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். என்ன ஆட்டோக்கள் இன்றைக்கி பார்ப்போம். அடுத்து இந்த கியூ ஆட்டோவை பார்ப்போம். இது வந்து ஒரிஜினல் வளமாக தான் இருக்குது. நான் ஏனென்றால் இப்பத்திய நடைமுறைக்கு ஏற்றபடியான ஆட்டோ தான் நிற்க இல்லை. அதாவது ஒரிஜினல் வளங்களோட எந்த வித சோதனையும் இல்லை. ஸ்டிக்கர் மட்டும்தான் இருக்குது. அது உங்களை பொறுத்த கலட்டெல்லாம் இல்லை தான் செய்யலாம். மற்றபடி மேலதிக சோதனைகள் இல்லை. க்ளீன் ஸ்ரீலங்காவில் அடங்கக்கூடிய ஆட்டோக்கள்லாம் இங்கே நிற்கிற ஆட்டோக்கள் இல்லை பாருங்கள்.
இந்த ஒரிஜினல் பலத்தோடு நிற்கிற இந்த கியூ ஜே நம்பர் ஆட்டோ உற்பத்தி ஆண்டுன்னு ரிஜிஸ்டர் பண்ணினது ரெண்டாயிரத்தி ஏழு வந்தது. ஒரிஜினல் வளங்கள் இந்த கண்ணாடியெல்லாம் கொம்பனி கண்ணாடிகளோட நிற்கி குட்சிலியல் ஒரிஜினல் போட்டிருக்கு. எல்லாம் நீட்டான முறையில் இருக்குது. இதில் நீங்கள் ஒன்றும் கலட்ட வேண்டி வராது. பாருங்க, க்ளீன் ஸ்ரீலங்காவுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. டயர் எல்லாம் முக்கால் கண்டிஷன் டயர் இருக்குது. புதுசண்டே சொல்லலாம் டயர்கள். இந்த ஸ்டிக்கர் மட்டும் இங்கே ஆட்டோகளுக்கு நிற்க, அது உங்களை பொறுத்த அதுலேயே கலட்டில் கலட்டலாம், உரிச்சு விடலாம். ஸ்டிக்கர் மட்டும்தானே, வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கு ஓனர் சொல்கிற விலை எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. ஒரிஜினல் கம்பெனி வளங்களோட நிற்கு. ஓ பாவனை குறைஞ்ச ஆட்டோ இது. இங்கே நிற்கிற ஆட்டோக்கள் எடுக்கிறான்னா நான் ஓனர்கிட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுறேன், எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. இன்னும் ஆட்டோ நிற்க பார்ப்போம். இதுவும் மேலதிக எந்த ஒரு சோதனையும் இல்லை, மோடிஃபிகேஷன் எதுவும் செய்யப்படாத ஆட்டோக்கள் தான். இந்த ஆட்டோக்கள் எல்லாம் தற்சமயம் ஓடக்கூடிய கண்டிஷனில் இருக்குது. இது வந்து க்ளீனான முறையில் ஒரிஜினல் கம்பெனி வளங்களோட இருக்குது. இது வந்து ஓடினது குறைவு. Q H number first owner, ஓடினது மைலேஜ் குறைவு, வெறும் மூவாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஒரிஜினல் வளங்களோடய இருக்குது. சீட்டுகள் எல்லாம் ஒரிஜினல் வளங்களோட இருக்குது. மேலதிகமாக வீல் கப் கொண்டு போட்டிருக்கு, அது நீங்கள் கையால் கழட்டி விடலாம், அது பிரச்சனை இல்லை. இதுக்கு ஓனர் சொல்கிற விலை இந்த கியூஹெச்சுக்கு இது ஏனெண்டா புதுசாக நிற்கிறபடியாக ஓடின கிலோமீட்டர் குறையத்தான் ஓடி இருக்குது. பதினோரு லட்சம் ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இன்னொரு புது ஆட்டோ நிற்க, அதையும் பார்ப்போம். இது வந்து கிலோமீட்டர் ஓடையிலே ஏற்கனவே நான் இது வீடியோ போட்டிருப்பேன். இது இப்போ தற்சயமாக ஐம்பதாயிரம் ரூபாய் விலை குறைஞ்சிருக்கு, நம்மளுக்கே திருப்பி போடுறேன். இது வந்து ஃபர்ஸ்ட் ஓனர், ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது, உங்களுக்கு பார்த்துருப்பியா. இது வந்து தற்சமயம் இருபத்தொரு லட்சத்துக்கு வந்திருக்கு. இது வந்து ஒரிஜினல் கம்பெனி வளங்களோட இருக்குது. கம்பெனி பேர் ஃபர்ஸ்ட் ஓனர், ஓடையில் அப்படியே இந்த ஆட்டோ ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பதிவு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இது வந்து நீங்கள் க்ளீன் ஸ்ரீலங்காவில் இதே மாதிரி ஆட்டோ தான் நீங்கள் இனி வரப்போகிற ஆட்டோக்கள் எல்லாம் ஓட வேண்டிய ஆட்டோ எல்லாம் இதே மாதிரி தான் இருக்கணும். எந்தவித சோதனையும் செய்யக்கூடாது. பாருங்க, அதே மாதிரியே இருக்குது. சீட்டுகள் ஒரிஜினல் சீட்டுகள் இருக்குது. சீட்டுகள் ஒரிஜினல் எல்லாம் க்ளீனான முறையில் தான் இருக்குது. டயர்கள் எல்லாம் புது டயர் புது டயர் தான் இருக்குது. எல்லாம் கம்பெனி கம்பெனியால் எப்படி வருமோ அப்படியே நிற்கும் இந்த ஆட்டோ.
இந்த ஆட்டோவுக்கு வீல் கப் ஒன்று பூட்டிருக்கு. அதை கையால் நீங்கள் உடனே கலட்டலாம், அது பிரச்சனை இல்லை. டயர்கள் எல்லாம் புதுசு தான் இருக்குது. இந்த ஆட்டோவுக்கு ஓனர் சொல்கிற விலை இருபத்தொரு லட்சம் ரூபா, பேசி தீர்மானித்து கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறார். இது வந்து ஒரு புது ஆட்டோ எடுக்கிறதுக்கு ஷோரூம் கொண்டு செல்ல நிற்கிற ஆட்டோ. இது புது ஆட்டோன்ட்டு நீங்கள் என்ன இதை எடுக்கலாம், அவ்வளோத்துக்கு க்ளீனாக இருக்குது. ஓடையில் மைலேஜ் குறைஞ்சி ரெண்டாயிரம் தான் ஓடி இருக்குது. மற்ற இது க்ளீன் ஸ்ரீலங்காவுக்கு அடங்குற ஒரு ஆட்டோ. அதாவது இதுக்கு எந்த ஒரு சோடினையும் செய்யல, கம்பெனியால் வந்த மாதிரி இருக்குது. ஆனால் இனி வரும் காலங்களில் இப்படித்தான் ஆட்டோ ஓட வேணும். அதுக்காக தான் இந்த ஆட்டோ நான் டிமாண்ட் பண்ணி சொல்கிறேன். இங்கே நிற்கிற ஆட்டோ இப்போ போட்ட ஆட்டோ எல்லாம் க்ளீன் ஸ்ரீலங்காவுக்கு அடங்குது. எதுவும் கலட்ட தேவையில்லை, நீங்கள் அப்படியே ஓடலாம். வீல் கப் மட்டும் போட்டிருக்கு, அது வேணும்னா கலட்டலாம். ஓகே, நன்றி. வீடியோ பார்த்தமைக்கு. ஓனர்ட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுறேன், அடுத்து தெளிவான விவரங்களை அறிஞ்சு கொள்ளுங்க. நன்றி.